தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். இந்த வாரம் வந்து ஃபுல்லாக ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஹார்ட் ஒர்க்குக்கு உண்டான ரிசல்ட்டை ப்ராப்பராக எடுத்துக்குவீங்க. எந்த ஹார்ட் ஒர்க்கும் வேஸ்ட் ஆக போகிறதில்ல. உங்களோட ரொட்டீனில் ஸ்டிக்காக இருப்பீங்க. எந்த ரொட்டீனும் பிரேக் ஆகாது. இதை இந்த நேரத்துக்கு இதை நான் பண்ணணும், நான் டெய்லியும் இதுதான் பண்ணுவேன் அப்படின்னு உங்களோட ரொட்டீன், நீங்கள் ஆஃபீஸ் போகிறதா இருந்தாலும் சரி, உங்களோட வீட்டோட வேலைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அந்த ப்ராப்பர் ரொட்டீன் இருக்கும், அந்த கன்சிஸ்டன்சி இருக்கும். எதுவும் ரொம்ப அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படாது. ரொம்ப ரிலாக்ஸ்டாக போகலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப சேஃபர் சைடில் இருப்பீங்க. நீங்கள் வந்து ஒரு பர்ஃபெக்டான பிளானர், கரெக்டாக பிளான் பண்ணுவீங்க ஒவ்வொரு விஷயத்தையும். இப்போ வந்து நீங்கள் ஒரு பிளானிங்லாம் பண்ணுவாங்கள்ல, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்லாம் பண்ணுவாங்கள்ல, அந்த ஒர்க் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதுலெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப பெஸ்ட்டு டைமை கொடுப்பீங்க. உங்களோட பெஸ்ட்டு நேம் வந்து எடுப்பீங்க எல்லாத்தையும். இந்த ஈவெண்ட் பிளானர் தான் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருப்பாங்க அப்படின்ற அளவுக்கு. ஸோ உங்களோட ஒர்க்கில் பர்ஃபெக்ஷன் வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு உண்டான angel number triple nine. Comment செக்ஷனில் triple nine angel number type பண்ணுங்கள். Thank you.